கும்பராசிக்காரங்க பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு ஏகப்பட்ட பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாக்குவாதம் இதெல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த வருடம் ஆறாம் இடத்துக்கு குரு வருவார். ஜூன் மாதம் ஆறாம் இடத்துக்கு குரு வந்து உங்கள் ராசிநாதன் மேலே பார்வை விழுகும். குருவோட பார்வை ராசிநாதன் மேலே விழுகும். அப்போ கஷ்டம், நஷ்டம், பிரச்சனைகள் இதுவே சந்திச்சுட்டு இருந்த கும்பராசினியர்களுக்கு இந்த வருடம் விடுதலை கிடைக்க போகுதுன்னே சொல்லிடலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணம் வரக்கூடிய வருடம் இந்த வருடமாக இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். சொந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு குடும்பத்தில் சுத்தமாக நிம்மதியே இல்லை, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநில பிரயாணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால சொந்த தொழிலில் திடீர் வளர்ச்சி, எதிர்பாராத வளர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுதுங்க. பயன்படுத்திக்கோங்க. ஆறாம் இடத்துல குரு உச்ச நிலையில் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய அளவுக்கு கடன் வாங்கிடாதீங்க. ஏன்னா போய் சிக்கலில் போய் மாட்டுற மாதிரி இருக்கும். என்ன விஷயத்துக்கு தேவையான விஷயத்துக்கு கடன் வாங்கிட்டீங்கனாலே இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு வருடமாக, ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய, ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ராசியில் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டப்படுத்துவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் பிரம்மாண்டமாக தான் நினைப்பீங்க. சின்னதால் எதுவும் நினைக்க மாட்டீங்க. எல்லாமே பெருசு பெருசாக தான், மெகா சைஸாக தான் நினைப்பீங்க. ஒரு பெரிய வாகனம் வாங்கணும், ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும், நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிரும். யாரையும் நம்பிட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு ஏழரை சனியில் கடைசி பகுதியில் இருக்கீங்க. புதிய நபர்களோட அறிமுகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். யாரையும் நம்பாதீங்க.